தேங்காய் பருப்புங்க கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா தொண்ணூற்றி ஒன்பது காசுக்கு விலை உயர்ந்திருக்குதுங்க. இன்னைக்கு ரெண்டு ஊரோட விலை நிலவரம் பார்க்க போறோங்க. எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த ஏலத்தையும் பார்க்க போறோம், கொடுமுடியில் நடந்த ஏலத்தையும் பார்க்க போறோம். இந்த ரெண்டுலையுமே என்னென்ன விலைக்கு முதல் தரம், இரண்டாம் தரம் போயிருக்குது, அதிகபட்ச விலை என்ன, குறைந்தபட்ச விலை என்ன, சராசரி விலை என்ன பார்க்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பொறுமையா பாருங்க. லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிற வீடியோவை மறக்காம லைக் பண்ணல, மறக்காம லைக் பண்ணிட்டு வந்துருங்க. ஃபர்ஸ்ட்டுங்க நம்ம வந்து ஈரோடு மாவட்டம்ங்க எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலங்க இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு நடந்த ஏலத்தோட விவரத்தை முதல்ல பார்த்துடலாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரம் மூட்டைகளில் விவசாயிகள் தேங்காய் பருப்பு கொண்டு வந்திருக்கிறாங்க. இதில் வந்து முதல் தரமுங்க அதிகபட்ச விலையா கிலோ ஒன்றுக்குங்க இரநூத்தி ஐம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்குங்க. நல்ல விலைக்கு போயிருக்குதுங்க. இரநூத்தம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுங்கிறது விலை ஏறிக்கிட்டே இருக்குது. நீங்கள் கண்காணிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரநூத்தி ஐம்பது ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க அதிகபட்ச விலை. சரிங்க, குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா கிலோ ஒன்றுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா தொண்ணூறு காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஒம்பது பைசாக்கு போயிருக்குதுங்க. இது வரைக்கும் படிச்சதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் தரமுங்க. நீ அடுத்து ரெண்டாம் தரம் பார்த்துடலாமுங்க. இரண்டாம் தரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலை இரநூத்தி நாற்பது ரூபா தொண்ணூறு பைசாக்கு போயிருக்குதுங்க அதிகபட்ச விலைங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பத்து பைசாக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொ முப்பத்தி அஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க சராசரி விலை. இப்போ எழுமாத்தூர் இது வரைக்கும் பார்த்தோம்ங்க. அடுத்தது ஈரோடு மாவட்டம் கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துலைங்க தேங்காய் பருப்பு மொத்தம் ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு மூட்டைகள் விவசாயிகள் கொண்டாந்துருக்கிறாங்க. முதல் தரம் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா முப்பத்தொம்பது பைசாக்குமே அதிகபட்ச விலைங்க. குறைந்தபட்ச விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா ஒரு பைசாவுக்குமே, சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தொம்பது பைசாவுக்கும் போயிருக்குதுங்க. அடுத்ததுங்க இரண்டாம் தரம் பார்த்தலாமுங்க. இரண்டாம் தர பருப்பில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பருப்பில் அதிகபட்ச விலை இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க அதிகபட்ச விலைங்க. குறைந்தபட்ச விலை நூற்றி எழுபத்தி மூணு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க. சராசரி விலைன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா நாற்பத்தொம்பது காசுக்கு போயிருக்குதுங்க தேங்காய் பருப்புங்க. தேங்காயும் சரிங்க, தேங்காய் பருப்பு விலை ஏறிக்கிட்டே வருதுங்க. நம்ம வந்து தேங்காயின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடமுங்க, ஈரோடு மாவட்டம் எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம், ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில் நடக்கக்கூடிய தே தேங்காய் மார்க்கெட்டுங்க, திருப்பூர் மாவட்டம் நம்ம முத்தூரில் நடக்கக்கூடிய தேங்காய் மார்க்கெட்டு நம்ம பதிவு பண்ணுறோங்க. தேங்காய் பருப்பு, எள்ளு எல்லாமே நம்ம பதிவு பண்ணுறோமுங்க. இந்த தகவல் நாலு விவசாயிகளுக்கு அனுப்பிச்சி வைங்க. தேங்காய் விவசாயிகளுக்கு மட்டும் இல்லைங்க, மற்ற எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோமுங்க. ஃபேஸ்புக் பேஜாக இருந்தால் லைக் பண்ணி வீடியோ அப்படியே ஷேர் பண்ணிடுங்க. யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் அதை அப்படியே ஷேர் பண்ணி வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வைங்க. நிறையா பார்ப்பாங்க. நிறைய விவசாய குரூப், குறிப்பாக வந்து விவசாயிகள் குரூப் நீங்கள் நிறைய வச்சுருப்பீங்க, அவங்களுக்கு வந்து அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குங்க. அதே மாதிரி இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஈரோடு நந்தா நம்ம இன்ஸ்டா பேஜுங்க, அதுலேயும் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டு வரோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிறீங்க, ரொம்ப நன்றிங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கமுங்க.